இஸ்லாத்தின் மிகப்பெரிய வெற்றி வந்தபோது அந்த வெற்றியை அறிவித்த சூராவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்தையும் மறைமுகமாகச் சொன்னதா? இந்த ஒரு கேள்வி உங்கள் மனதில் ஒரு சிறிய ஆச்சரியத்தை, ஒரு பெரும் வியப்பை ஏற்படுத்தினால் நாம் சரியான பாதையில் இருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றின் மிக முக்கியமான ஒரு தருணத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையின் மிக அந்தரங்கமான ஒரு செய்தியையும் இணைக்கும் ஒரு பாலமாக இந்தச் சூரா திகழ்கிறது. வாருங்கள், அந்த ஆழமான ரகசியத்தை நாம் அவிழ்ப்போம். இன்று நாம் பார்க்கப் போகும் சூரா திருக்குரானில் மிகக் குறுகியதாக இருந்தாலும் அதன் அர்த்தமும் அதன் தாற்பரியமும் நம்மை நிலைகுலைய வைக்கும். அதுதான் ஸூரத்துந் நஸ்ர். மூன்றே வசனங்கள். ஆனால் இந்த மூன்று வசனங்களுக்குள் ஒரு மகத்தான நற்செய்தியும் ஒரு நிரந்தர விடை பெறும் செய்தியும் அடுக்கடுக்காய் அடங்கியிருக்கிறது. இஸ்லாத்தின் வெற்றி முழக்கமாய் ஒலித்த இந்தச் சூரா உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பூமி வாழ்க்கையின் முடிவையும் உணர்த்தியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட பல பெரும் அறிஞர்களும் நபித்தோழர்களும் விளக்குகிறார்கள். இது வெறும் ஒரு கருத்தா, அல்லது இந்த மூன்று வசனங்களுக்குள் அந்த ஆழமான ரகசியம் எங்கேயோ ஒளிந்திருக்கிறதா?
2 saniye.
பாருங்கள், ஒவ்வொரு வசனமாக அதன் வரலாற்று பின்னணியோடு சேர்த்து ஆழமாக பார்ப்போம். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு இஸ்லாமிய வரலாற்றின் ஒரு திருப்புமுனை, ஒரு பொற்காலம், மக்கா வெற்றி. மதீனாவிலிருந்து 10,000 படைவீரர்களுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள்.
1 saniye.
இது வெறும் ஒரு படையெடுப்பு அல்ல, பல வருட கால ஒடுக்குமுறைகளுக்கும் வெளியேற்றங்களுக்கும் போராட்டங்களுக்கும் கிடைத்த ஒரு மகத்தான நீதி.
1 2,
ஒரு காலத்தில் நபியவர்களை கல்லெறிந்து துன்புறுத்தி சொந்த மண்ணிலிருந்து வெளியேற்றிய அதே மக்கா எந்தவித எதிர்ப்புமின்றி போர் இல்லாமலேயே இஸ்லாத்தின் ஆட்சிக்குள் வந்தது.
1 saniye.
இதுவரை எதிரிகளாக இருந்தவர்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த மாபெரும் வரலாற்று நிகழ்வின் உச்சக்கட்டத்தில்தான் மதீனாவில் அருளப்பட்டதுதான் ஸூரத்துந் நஸ்ர். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது கிட்டத்தட்ட 60 நெருங்கிக் கொண்டிருந்தது.
1,
இந்த சூரா இறங்கியதும் நபியவர்களின் உற்ற நண்பரும் முதல் கலீஃபாவுமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே ஆழத் தொடங்கிவிட்டார். அங்கே இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார், யா அபூபக்கர், இது வெற்றிச் சூரா, மகிழ்ச்சியின் சூரா, ஏன் அழுகிறீர்கள்? அதற்கு அபூபக்கர் அவர்கள் கொடுத்த பதில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணி நிறைவடைந்து விட்டது. அவர்களின் பணி முடிவுக்கு வந்ததை இந்தச் சூரா உணர்த்துகிறது என்றார்.
வெற்றியின் உச்சத்தில் இந்தச் சூரா ஏன் ஒரு பிரிவின் செய்தியாக, ஒரு இறுதி அறிவிப்பாக பார்க்கப்பட்டது? இது எப்படி சாத்தியம்? இந்த ஆழமான உணர்வுகளுக்கு பின்னணியில் இந்த மூன்று வசனங்களில் மறைந்திருக்கும் ரகசியம் என்ன? வாருங்கள், அதை ஒவ்வொன்றாக ஆராய்வோம். إذا جاء نصر الله والفتح. இதன் பொருள் அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும். இங்கு நஸ்ர் என்றால் உதவி, ஃபத்ஹ என்றால் திறந்த வெற்றி அல்லது மாபெரும் வெற்றி. மக்கா வெற்றி இந்த இரண்டையும் ஒரே நேரத்தில் கொண்டு வந்தது. இது வெறும் ஒரு நிலப்பரப்பை கைப்பற்றிய வெற்றி அல்ல. இது islam எனும் மார்க்கத்தின் கொள்கை ரீதியான, ஆன்மீக ரீதியான வெற்றி. பல வருடங்களாக எதிர்த்து நின்ற குறைஷிகள் பணிந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைய ஆரம்பித்தார்கள். இப்னு கசீர் போன்ற பெரும் அறிஞர்களின் விளக்கப்படி இந்த வெற்றி அல்லாஹ்வின் அடையாளம். அதாவது இஸ்லாத்தின் அடிப்படை பணி நிறைவேறிவிட்டது. இனி பெரிய போர்கள் இல்லை, பெரிய எதிர்ப்புகள் இல்லை. islam அரபு தீபகற்பத்தில் முழுமையாக நிலை பெற்றுவிட்டது. ஒரு சராசரி மனிதனாக நாம் யோசித்தால் இது நல்லதற்கே, இனி அமைதிதான் என்று நினைப்போம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது ஒரு ஆழமான குறி. இது உங்கள் பணி நிறைவேறிவிட்டது, நீங்கள் இந்த உலகத்தில் ஆற்ற வேண்டிய பிரதான செய்தி மக்களுக்குச் சென்று சேர்ந்துவிட்டது என்பதற்கான ஒரு தெய்வீக அறிவிப்பு. ஒரு மாபெரும் திட்டத்தின் இறுதிப் பகுதி வெற்றிகரமாக முடிவடைந்துவிட்டது என்பதை இந்த வசனம் அழுத்தமாகச் சொல்கிறது. அடுத்த வசனம் மேலும் ஆழமாகச் செல்கிறது. மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும் உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹு செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் பாவமன்னிப்பு கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான். மேலும் பாவமன்னிப்பு கோருவீராக. பொதுவாக ஒரு பெரிய வெற்றிக்குப் பிறகு மக்கள் கொண்டாடுவது, பெருமை கொள்வது அல்லது ஓய்வெடுப்பது இயல்பு. ஆனால் இங்கு நபியவர்களுக்கு வரும் கட்டளை என்ன தெரியுமா? இறைவனை புகழ்ந்து துதிப்பதும் தஸ்பீஹு, பாவ மன்னிப்பு கோருவதும் ஆகும். ஏன் இந்த நேரத்தில் பாவ மன்னிப்பு? வெற்றி வந்தாலும் மனிதன் பெருமை அடையக்கூடாது, அகங்காரம் கொள்ளக்கூடாது என்பதன் முக்கியத்துவத்தை இந்த வசனம் உணர்த்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இந்த உத்தரவு வருகிறது என்றால் அது எவ்வளவு பெரிய பாடம்! இது நமக்கு எவ்வளவு முக்கியம்! இது நம்முடைய வெற்றிகள், சாதனைகள் அனைத்தையும் அல்லாஹ்வின் அருட்கொடையாக பார்க்க வேண்டும் என்பதையும், எந்த நிலையிலும் நம்மை நாம் குறைவுள்ளதாகவே உணர வேண்டும் என்பதையும் கற்றுத்தருகிறது.
இங்கு ஒரு மறைமுக செய்தி என்னவென்றால், உங்கள் பணி முடிந்ததும் நீங்கள் இறைவனை நோக்கித் திரும்ப வேண்டும். இது நபியவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட நினைவூட்டல். உங்கள் காலம் நெருங்குகிறது, நீங்கள் இறைவனைச் சந்திப்பதற்கு தயாராகுங்கள். இமாம் ஆஸ் சதி போன்ற அறிஞர்கள் உன்னதமான விஷயங்கள் பாவமன்னிப்பு கோரி முடிவதே வழக்கம். தொழுகை, ஹஜ் போன்ற வணக்கங்கள் இஸ்திக்ஃபாரோடு நிறைவு பெறுவது போல நபியவர்களின் வாழ்வும் அதன் நிறைவை இஸ்திக்ஃபாரோடு அடைய வேண்டும் என்பதை இந்த வசனம் குறிப்பதாகச் சொல்கிறார்கள். இது ஒரு ஆழமான ஆன்மீக பயணம், வெற்றியைத் தாண்டி இறைவனின் பக்கம் திரும்புவதற்கான அழைப்பு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விளக்கப்படி இந்த சூரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுக்கு அவர்களின் பிரிவை அறிவித்தது. ஏன்? இதற்கு மூன்று முக்கியமான காரணங்களை அவர் முன்வைக்கிறார். இஸ்லாத்தின் பணி, அதன் பரப்புரை, இஸ்லாமிய மார்க்கம் நிலை பெறுவது என்பது மக்கா வெற்றியுடன் கிட்டத்தட்ட முழுமையடைந்தது. இனி பெரிய பணி எதுவும் நபியவர்களுக்கு இல்லை. ஒரு கட்டிடத்தை கட்டி முடித்ததும் அதன் பொறியாளர் ஓய்வெடுப்பது போல, islam எனும் மாபெரும் மாளிகையை கட்டி முடித்ததும் நபியவர்களின் பணி நிறைவடைந்தது. இது நபியவர்களின் பிரதான பணி, அதாவது மக்களைச் சத்தியத்தின் பால் அழைக்கும் பணி உச்சக்கட்ட வெற்றியை அடைந்துவிட்டது. மக்கள் தனித்தனியாக அல்ல, அணி அணியாக இஸ்லாத்தில் இணைந்தார்கள். இது நபியவர்களின் தூதுத்துவப் பணிக்கு கிடைத்த மிக உயர்ந்த அங்கீகாரம். இறுதி காலத்தின் தயாரிப்பு. ஒரு பணி நிறைவு பெறும்போது அதற்கான நன்றி செலுத்துவதும் குறைகளுக்கு மன்னிப்பு கோருவதும் வழக்கம். இது நபியவர்களின் பூமி வாழ்க்கையின் நிறைவையும் இறைவனை சந்திப்பதற்கான ஆயத்தத்தையும் உணர்த்துகிறது. இந்த ஆழமான அர்த்தத்தைத்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணர்ந்ததால் அழுதார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் இதை ஏற்கவில்லை. அவர் வெற்றியின் மகிழ்ச்சியில் இருந்தார். ஆனால் இப்னு அப்பாஸ் அவர்களின் விளக்கத்தை கேட்ட பிறகு அவரும் அதே உண்மையை உணர்ந்து ஏற்றுக்கொண்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை உணர்ந்தார்கள். அன்னை ஆயிஷா கூறுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரா இறங்கிய பிறகு தங்கள் உடல்நிலை மெதுவாக மாறத் தொடங்கியது. இது ஒரு மறைமுக முன்னறிவிப்பு. உங்கள் பணி முடிந்தது, இனி உங்கள் திரும்பும் நேரம். இது ஒரு அன்பான அழைப்பு, ஒரு கண்ணியமான விடை பெறுதல். இந்த சூரா வெறும் நபியவர்களுக்கான செய்தி மட்டுமல்ல, இது நமக்கான ஒரு நிரந்தர பாடம். வெற்றி வந்ததும் பணிவு முக்கியம். நாம் எவ்வளவு பெரிய சாதனைகளைச் செய்தாலும், எவ்வளவு வெற்றிகளைப் பெற்றாலும் ஒருபோதும் பெருமை அடையக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு வெற்றியும் அல்லாஹ்வின் அருட்கொடை என்பதை நாம் மறக்கக்கூடாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே பாவ மன்னிப்பு கேட்கச் சொல்லும் அளவுக்கு நாம் எவ்வளவு கீழ்ப்படியாக இருக்க வேண்டும்? நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் அதன் நிறைவில் இறைவனின் உதவியை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தி நம்முடைய குறைகளுக்கு மன்னிப்பு கோர வேண்டும்.